ஹெல்த்தியான kurkure வீட்டிலையே ட்ரை பண்ணலாமா? வாங்க பார்க்கலாம்.
பார்க்குறீங்க.
ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்க ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தோலை வந்து எடுத்துக்கலாம். பெரிய உருளைக்கிழங்கா போட்டிங்கன்னா சீக்கிரமாக தோல் உரிக்க முடியும். ஒரு மேஷர் வச்சு எல்லாத்தையும் மேஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா வந்து மாவு மாதிரி, சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டுற மாதிரி வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டிகள் இருந்தால் மாவு வந்து உருட்ட முடியாது, உடஞ்சி தான் போகும். அதனால் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்திருக்கேன். அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, அதையும் வந்து சேர்த்தி பிசைஞ்சிக்கலாம். பிசையும் போது கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு மாதிரி வந்து பிசைஞ்சிக்கோங்க. உருளைக்கிழங்கா இருக்கிறங்காட்டி கையில் வந்து இந்த மாதிரி தான் ஒட்டும். நீங்கள் தண்ணி தொட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா எண்ணெய் தொட்டுக்கலாம். நான் எதுவுமே இது இல்லை, அப்படியே தான் வந்து உருட்டி இருக்கிறேன். ஃபிங்கர் மாதிரி வந்து நான் நீல வாக்கில் வந்து உருட்டிக்கிறேன். கொஞ்சம் டிசைனாக இருக்கும்போது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக இல்லை நீங்கள் ஸ்மைலி மாதிரியும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நீல வாக்கில் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சினதுக்கப்புறம் இதை வந்து ஒவ்வொன்றா வந்து போட்டு எடுக்கலாம். எடுத்தோடனே திருப்பிட வேண்டாம், ஒரு 2 செகண்ட் வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா லைட்டாக திருப்பி போடுங்க. மாவு சப்போஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா உடையும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றை போட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதியை வந்து போட்டுடுங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபிங்கர்ஸையும் வந்து ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுக்கலாம். மிதமான தீயிலையும் இருக்கட்டும், அப்போ தான் வந்து கரிஞ்சு போகாது, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த மாதிரி வீட்டிலையே செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.